ஸோ டுவெல்த் மேக்ஸில் ஃபஸ்ட் லெசனில் Adjoint Matrix சேர்ப்பு அணி எப்படி வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஏன்னு ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா அந்த கொடுத்துருக்க மேட்ரிக்ஸை அப்படியே எழுதிக்கோங்க. ரெண்டு மூணு ஒன்று மூணு நாலு ஒன்று மூணு ஏழு ரெண்டு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரோ இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ரோ தூக்கி அப்படியே கீழே எழுதுங்க. ரெண்டு மூணு ஒன்று மூணு நாலு ஒன்று. அடுத்து இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு காலத்தை தூக்கி அந்த பக்கம் எழுதுங்க. ரெண்டு மூணு மூணு ரெண்டு மூணு. அடுத்து மூணு நாலு ஏழு மூணு நாலு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஃபர்ஸ்ட் ரோவையும் ஃபர்ஸ்ட் காலத்தையும் விட்டுருங்க. ரிமைனிங் உள்ளது ரிமைனிங் உள்ளது வந்து கிராஸாக மல்டிப்ளை பண்ணணும். இது இது அப்புறம் இது இது அப்புறம் இது இது இந்த மாதிரி. So first four two are eight. அடுத்து formula minus seven into one seven. அடுத்து ஒன் த்ரீ is three, அதை வந்து கீழே எழுதணும். ஒன் த்ரீ is three. அடுத்து formula minus two three are six. அடுத்து இந்த பக்கம் three seven are twenty one, formula minus three four are twelve. So row வைஸாக உள்ளது நம்ம காலம் வைஸாக எழுதுறோம், அவ்வளோதான். அடுத்து திரும்ப இந்த பக்கம் இது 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 இது. ஸோ செவன் is seven. அடுத்து minus three two are six. Next two two are four minus one three is three. Next three three are nine minus two seven are fourteen. அடுத்து மூணாவது three into one three minus four into one four. அடுத்து one three is three minus one two is two. Two four are eight minus three three are nine. இப்போ eight minus seven one, seven minus six ஒன்று, three minus four minus one, three minus six minus three, four minus three ஒன்று, த்ரீ மைனஸ் டூ ஒன்று, டுவெண்ட்டி ஒன் மைனஸ் டுவெல் வந்து nine, nine minus fourteen minus five. அடுத்து eight minus nine minus one. அவ்வளோதான். ஈஸியாக வந்து அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிடலாம்.